ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க, இது 18+ கண்டென்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இப்போ பேசுகிறானே 87 வயசு பிளகா பையன், இவன் படத்தில் பின்னாடி காணொலி காட்டுற பாருங்கள். ஒரு காலத்தில் வந்து கமலஹாசன் வந்து ஒரு பழமொழியை கமலஹாசன் படத்தை குடும்பத்தோடே பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவனையே ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அந்த சிவகுமார். இவெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீகவாதி, ஒரு யோகா வந்து சொல்லித்தரோன்னு சொல்லிட்டு வெளியில் சுற்றி நிற்கிறான். இவன் ஒரு காலத்தில் இப்போ இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஷகிலா விஜய் டிவியில் பிரபலமாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அவன் நடித்த படமே வேறு. அந்த மாதிரி ஒரு கன்றாவி படத்துக்கு ஈக்குவலாக நடிச்சுட்டு வந்தவன் தான் இவன். இன்றைக்கி நம்ம இவன் தான் பெரிய ஆன்மீகவாதி, சொற்பொழிவாதின்னு வெளில நடமாயிட்டு இருக்கிறான். அதே மாதிரி திமுக ஆதரிக்க கூத்தாடிங்கெல்லாம் பாருங்களேன், இந்த சத்யராஜ், சிவகுமார், பிரகாஷ்ராஜ், இந்த கரு நாகராஜன் தயாரிப்பாளர் செந்தில்வேலு, அப்புறமா சத்யராஜ் பொண்ணு, அத்தது இவன் பேசுகிறான இவனோட பசங்க, இந்த கூத்தாடிங்க லிஸ்ட்டு தாங்க பெருசாக இருங்க திமுக ஆதரிக்கிறவனுங்களே. அதாவது இவன் சொல்கிறான் இப்போ ஸ்டேஜில், இப்போ வாரிசாக இருக்கிற ஸ்டாலின் வந்து காலை உணவு திட்டம், புரட்சி புதல்வன் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எடுத்துன்னு வராராம். 2026 திமுகவே வரணுமா? ஏன்னா உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சிக்குதா? இப்போ ஏற்பட்ட படத்தில் கேவலமான படத்தில் குடும்பத்தோடு பார்க்க முடியாத படம்லாம் நடிச்சுட்டு நீலாம் வந்து கருத்து சொல்லாமாடா? இவன் பேசுகிற பேச்சுங்களும் ஸ்டேஜில் போய் சொற்பொழிவுகள்லாம் நம்ம கேட்குற மாதிரி நம்மளோட சாப கேடுங்க இது. வேறு என்னத்தனை நம்ம சொல்கிறது? இந்த 84 வயசு கூத்தாடி திமுக ஆதரிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுங்களா? இப்போ கருணாநிதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மனைவி துணைவி இணைவின்னு அது ஒரு இதுவாக வாழ்ந்துட்டு போனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்தி வாசிப்பாளர் பாத்திமா பாபு இருக்காங்க. அது என்ன நான் சொல்ல விரும்பல, கூகுளில் போட்டு பார்த்தேங்க. இப்போ ஒரு நடிகை, சினிமா நடிகை ஒருத்தர் இருக்காங்க. அது என்ன நடிகை? நிவேதா பொத்துராஜ், நயன்தாரா. இப்போ நான் சொன்னதுக்கும் இந்த 84 வயசு காம களியாட்டம் நான் படத்தில் நடித்தவனுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் இவன் அந்த கட்சியை ஆதரிக்கிறான். இல்லைன்னா ஒரு திமுக கட்சியை ஒருத்தன் ஆதரிக்க முடியுமா?
அந்த மனுஷன் எழுதின மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புஸ்தகம் கொடுத்துருக்காரு. அந்த சங்கத்தமிழ் புஸ்தகத்தை வாங்கி பார்த்து இது மாதிரி 1000 கதை இருக்குது. அந்த இலக்கிய கர்த்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையிலே இருக்கின்ற அவருடைய வாரிசு இந்த திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய மனதில் நீண்டார் இடத்தை பிடித்திருக்கின்றார். இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
ராதா, எனக்கு எமர்ஜென்சி ஆசை, கேட்கலாமா?
போச்சுடா, உங்க யதார்த்தமான ஆசையே கொஞ்சம் ஏடா கூடமா இருக்கும். இதுல எமர்ஜென்சி ஆசை வேறயா?
Please please.
கேளுங்க.
அன்னைக்கு எக்ஸிபிஷன்ல பார்த்தோமே, ஒரு அழகான பொண்ணோட நிர்வாண ஓவியம். அதே மாதிரி ஒரே ஒரு தரம்.
வர வர உங்களுக்கு கொஞ்சம் கூட விவசாயம் எல்லாம் போயிடுச்சு. பொண்டாட்டிக்கிட்ட எதை கேக்குறது இல்ல.
எதை வேணும்னாலும் உரிமையோட கேட்கறாங்க தானே பொண்டாட்டியே கட்டிக்கிறது. இப்ப என் ஆசையை நிறைவேற்ற முடியுமா முடியாதா?
நீங்க தலை கீழா நின்னாலும் உங்க ஆசை நிறைவேற போறது இல்ல.
குறிஞ்சி பூத்த மாதிரி அபூர்வமா அப்படி ஒரு ஆசை எப்பவாவது தடவை ஆம்பளைக்கு வரும். அந்த ஆசையை கூட நிறைவேற்ற முடியாத பொண்டாட்டியோட வாழ்ந்து என்ன வாழாட்டி என்ன? இனிமே உன் பக்கத்துல படுத்தேன் என்ன என்ன டா பிரபுன்னு கேளு.
அப்பாடா, இன்னைக்காவது நேரங்காலத்தோட நிம்மதியா தூங்கலாம்.
டாக்டர் சுவாமி, ஏன் இந்த திடீர் கோலம்?
கொண்டவ சரியில்லைனா கூறாமல் போ சன்னியாசம்னு அவையா சொல்லிருக்காங்க. இப்ப நான் அவங்கள ஃபாலோ பண்றேன். ஓம் சக்தி.
ஆஹா, ஒரே புழுக்கமா இருக்குல்ல. துப்பட்டி மாதிரி இந்த புடவை வேற உடம்ப சுத்திக்கிட்டு.
ஓம் ராதா. ஓம் சக்தி.
வீட்டுக்காரர் தான் விஸ்வாமித்திரர் ஆயிட்டாரே. வேர்த்து கொட்டுது, கசகசன்னு இருக்கு. ஜாக்கெட் வேற எதுக்கு?
ஓம் ஓம் சக்தி.
அப்பாடா, இப்படி படுத்தா எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா சுவாமி?
ஓம் சக்தி.
சுவாமி, ஏன் இந்த நடுக்கம்?
பிரபு ஒன்றால் திறந்த வெளியாக இருக்கிறேன், அதனால் தான் நடக்கும்.
சுவாமிக்கு அடைக்கலம் தேவையோ?
ஆம் சக்தி.
தற்காலிக விஸ்வாமித்திரரே, ஒரு படுக்கை காலியாக இருக்கிறது, வரலாம்.
ஜெய் சக்தி.
என்னடா பிரபு?
இப்போ புரியுதுங்களா இவன் ஏன் வந்து திமுக ஆதரிக்கிறான்? இந்த ஒழுக்கக்கேடாக இருக்கிறவன், ஒழுக்கக்கேடாக கூத்தாடியாக நடிக்கிறவன் மட்டும்தான் திமுக ஆதரிக்க முடியும். அதுலேயும் ஒரு லிஸ்ட்டு, 84 வயசில் ஒரு லிஸ்ட்டு இவன். அதனால தான் இவன் திமுக ஆதரிக்கிறான். இல்லைன்னா திமுக எப்படி ஆதரிக்க முடியும்? ஒழுக்கமாக இருக்கிறவன், குடும்பமாக வாழ்கிறவன், கலாச்சாரத்தோடு இருக்கிறவன் திமுக ஆதரிக்க மாட்டான். இவன் திமுக ஆதரிக்கிறதுக்கு காரணம் இப்போ இந்த கேவலமான படத்தை பார்த்தீங்களா, அதனால தான். அந்த மாதிரி இருக்கிறவன் தான் இந்த திமுக ஆதரிக்க முடியும். அதுக்கு தான் உதாரணமாக இந்த காணொலியை போட்டேன். நன்றி, வணக்கம்.